வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. டாக்டரின் அறைக்கு உள்ளே சென்றதும், வாங்க வாங்க, இதுல பேஷண்ட் யாரு என்றதும் ரேகாவை காட்டிய நவீன், டாக்டர் காலையிலேயே நாங்க வீட்லயே பிரெக்னன்சி செக் பண்ணி பார்த்தோம், அதுல பாசிட்டிவ்னு வந்திருக்கு, அதான் நாளைக்கு வந்து பார்க்கலாம்னு கேட்டா நீங்க ஊருக்கு போறீங்கன்னு சொன்னாங்க, அதனாலதான் இன்னைக்கே வந்துட்டோம் என்றதும் உடனே சூர்யாவை பார்த்தவர், ஹலோ மிஸ்டர் சூர்யா, என்ன இவங்க உங்க ரிலேட்டிவா? ஆமா டாக்டர், இவன் என்னோட தம்பி, இது என் தம்பியோட மனைவி என்றதும், ஓ அப்படியா, சரி சரி, கமலி காவியா ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க டாக்டர் என்றதும், சரி நம்ம எதுக்கும் ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம், அதுலயும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம் என்றவர் ஒரு நர்ஸை அழைத்து ரேகாவை கூப்பிட்டு செல்லுமாறு கூற அனைத்து பரிசோதனைகளும் முடித்துவிட்டு அமர வைத்தனர். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ரிப்போர்ட்ஸ் வந்துவிட்டதாக டாக்டர் அறையிலிருந்து வந்து ஒரு நர்ஸு கூப்பிட அனைவரும் எழுந்து உள்ளே சென்றனர். அப்பொழுது டாக்டர், கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க அப்பா ஆகிட்டீங்க, ரேகா நீங்களும் அம்மா ஆகிட்டீங்க, வாழ்த்துக்கள் உங்க எல்லாருக்குமே என்றதும் அப்பொழுதுதான் அனைவருக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. டாக்டர் சொன்ன பிறகுதான் அவர்களுக்கு உயிரே வந்தது. நம்ம இன்னொரு 2 வீக்ஸ் கழிச்சு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துடலாம், அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு சில மெடிசின்ஸ் மட்டும் தரேன், அதை மட்டும் ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கோங்க, நெக்ஸ்ட் நம்ம ஸ்கேன் எடுத்துட்டு திரும்பவும் மீட் பண்ணலாம் என்று கூறினார். ஓகே டாக்டர், கண்டிப்பா. அப்புறம் அவங்களோட ஃபுட்டு விஷயத்துல இனிமே கொஞ்சம் கவனமா இருங்க, சத்துள்ள சாப்பாடு மட்டுமே கொடுங்க, நிறைய பழங்கள், காய்கறிகள், கீரைகள் எல்லாம் கொடுங்க. ஓகே டாக்டர், கண்டிப்பா நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம் என்று பிரேமாவும் பிரபாவதியும் கூற பின்பு அந்த சீட்டை ஒரு ஃபைலில் வைத்து அவர்கள் கையில் கொடுக்க, thank you doctor, thank you so much என்று கூறிவிட்டு அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு புறப்பட்டனர். வழியில் வரும்பொழுது பிரேமா ரேகாவின் அம்மாவிற்கு போன் செய்து விஷயத்தை சொல்லிடலாம் என்று நினைத்தவர் உடனே கால் செய்தார். போனை எடுத்த ரேகாவின் அம்மா ஹலோ என்றதும், சமந்தி நான் பிரேமா பேசுறேன். சொல்லுங்க சமந்தி என்றார். சமந்தி நீங்க உடனே கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. எதுக்கு சமந்தி? அதெல்லாம் போன்ல சொல்ல முடியாது, நீங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்கல, எதுக்கு இவ்ளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க என்று வேண்டுமென்றே அவரை பயப்படுத்துவது போல பேசிய பிரேமா, என்ன வரீங்களா இல்லையா என்று கேட்க, வந்துடுறோம் சம்மந்தி, கண்டிப்பா வந்துடுறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல, ரேகாவுக்கு ஏதாவது?
எல்லாத்தையும் போன்லயே தான் கேட்டுட்டு இருப்பீங்களா? முதல்ல நேர்ல வாங்க, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு பட்டென்று போனை கட் செய்து விட்டார். உடனே பிரபாவதி, பிரேமா ஏண்டி அவங்க கிட்ட இப்படி பேசுற? பாவம் அவங்க எவ்வளவு பயந்துருப்பாங்க தெரியுமா? அக்கா, அவங்க இந்த பயத்தோடையே இங்க வரட்டும், அவங்களுக்கு நம்ம சர்ப்ரைஸ் கொடுக்கற மாதிரி இந்த விஷயத்த ஸ்வீட்டோட சொல்லுவோம். அப்போ அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்ல என்றதும், ஆனாலும் நீ இருக்க பாருடி, இப்படியா ஒருத்தவங்கள பயப்படுத்துவ என்று கேட்க, அக்கா இது மாதிரி அடிக்கடி வாய்ப்பு கிடைக்காது, கிடைக்கும் போதே நம்ம யூஸ் பண்ணிக்கணும் என்று கூற, சரி சரி உன் சம்மந்தி நீ என்ன வேணாலும் பண்ணு என்று கூற, என்னக்கா இப்படி பிரிச்சு பேசுறீங்க? நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டி, இதுக்கெல்லாம் கோவிச்சுக்காத சரியா என்று கூற, சரிக்கா என்று கூறிவிட்டு பிறகு நேராக வீட்டிற்கு வந்தனர். அதற்குள் பாரதி மதிய உணவை விருந்து உணவாகவே தயார் செய்திருந்தார். வேலைக்கு இருக்கும் ஆட்களை வைத்துக் கொண்டு விதவிதமான உணவுகளை சமைத்து முடித்தார். கூடவே 2 விதமான ஸ்வீட்களையும் செய்து வைத்தார். அதே நேரம் இவர்கள் அனைவரும் வீட்டில் வந்து இறங்கவும் உள்ளே வந்தவுடன் வாசனை கமகமவென்று மூக்கை துளைத்தது. உடனே பிரபாவதியும் பிரேமாவும் பாரதியிடம், என்ன சம்மந்தி வாசனை இன்னைக்கு மூக்க தொலைக்குது, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு நம்ம வீட்ல என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வர, வாங்க சம்மந்தி, நம்ம ரேகா கன்சீவா இருக்கால்ல, அவளுக்காக விருந்து சாப்பாட நான் தயார் பண்ணியிருக்கேன் என்று கூறினார். அப்படியா, அதான் வாசனை திருமணம் வரைக்கும் வருதா, சூப்பர், நாங்களும் செம்ம பசியில தான் இருக்கிறோம், இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான் என்று கூற, உடனே ரேகா, ஆண்டி எல்லாமே எனக்காக செஞ்சீங்களா? ஆமா ரேகா, எனக்கு நீ தானே நல்ல செய்தி சொல்லியிருக்க, அப்போ உனக்காக தான் செய்யணும், நீ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு சரியா என்றதும், சரிங்க ஆண்டி, நான் ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு ட்ரெஸ்ஸையும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கூற, பிரபாவதி, நவீன் ரேகா மேல போறாப்பா, பத்திரமா கூட்டிட்டு போ என்றதும், சரிங்க பெரியம்மா என்று கூறிவிட்டு அவள் கையை பிடித்து கொண்டு அழைத்து மேலே சென்றான். அவள் தயாராகி கீழே வருவதற்குள் கமலி காவியா அனைவரும் வந்து ஹாலில் ஒன்றாக அமர்ந்து கொண்டிருக்க, அப்பொழுது சரியாக ரேகாவின் அம்மாவும் அப்பாவும் வீட்டில் நுழைந்தனர். அவர்கள் முகத்தில் மிகவும் பதட்டம் இருந்து கொண்டிருந்தது. பயத்துடனே பிரேமாவின் அருகில் வந்தவர்கள், சமந்தி என்ன ஏதுன்னு எந்த விஷயமும் சொல்லாம உடனே வாங்கன்னு சொன்னீங்க, எங்களுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, ஏதாச்சும் பிரச்சனையா, ரேகா எங்க என்று பதறியபடியே கேட்க, உடனே பிரேமா ரேகாவின் அம்மாவை அப்படியே கட்டி அணைத்துக் கொண்டார். அதற்குள் பிரபாவதி ஸ்வீட் எடுத்து கொண்டு வர, அந்த ஸ்வீட்டை எடுத்து ரேகாவின் அம்மாவிற்கு ஊட்டி விட்டவர், சமந்தி நம்ம ரெண்டு பேரும் பாட்டி ஆயிட்டோம், நம்ம ரேகா கன்சீவ் ஆயிருக்கா என்றதும் அவர்களுக்கு கண்களிலிருந்து கண்ணீர் திரண்டது.
என்ன சம்மந்தி சொல்றீங்க? என் பொண்ணு அம்மா ஆகிட்டாளா? கடவுளே, உனக்கு கோடான கோடி நன்றி. என் பொண்ணுக்கும் அம்மாங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுத்து இருக்க. உன்னை காலம் முழுக்க நான் மறக்க மாட்டேன் என்று கடவுளை வேண்டிக் கொண்டவர்கள், இப்போ ரேகா எங்க இருக்கா சம்மந்தி? நீங்க போன்ல ஒரு மாதிரி பேசுனதும் நாங்க எந்த அளவுக்கு பயந்துட்டோம் தெரியுமா? இந்த விஷயத்த நீங்க போன்லயே சொல்லியிருக்கலாமே என்றதும், இருந்தாலும் நேர்ல உங்களை பார்த்து இந்த விஷயத்த சொல்ற மாதிரி வருமா என்று கூற, அதுவும் சரிதான், இப்பவே என் பொண்ணை பார்க்கணும் போல இருக்கு என்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே ரேகாவும் நவீனும் படிகளில் இறங்கி வந்து கொண்டிருந்தனர். அவளை பார்த்த உடனே ரேகா என்று ஓடிச் சென்றவர் அவள் கீழே இறங்கி வந்ததும் அப்படியே கட்டி அணைத்து கொண்டு, ரேகா, சம்மந்தியம்மா இப்பதான் விஷயத்த சொன்னாங்க, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாடி. ஒவ்வொரு மாசமும் நீ போன் பண்ணி ஏதாவது நல்ல செய்தி சொல்லுவன்னு நான் ஆசையா எதிர்பார்ப்பேன். ஆனா அப்படி எதுவும் நடக்காத போது எனக்கு கொஞ்சம் பயமாவே இருந்துச்சுமா. ஆனா இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அந்த கடவுளுக்கெல்லாம் இப்பதான் நான் நன்றியும் சொல்லி முடிச்சேன் என்றதும், அம்மா உங்களுக்கு யார் சொன்னது என்று கேட்க, உன்னோட அத்தை தாண்டி சொன்னாங்க, போன் பண்ணி உடனே இங்க வர சொன்னாங்க. நானும் அப்பாவும் என்னவோ ஏதோன்னு நினைச்சு பதறி போய் ஓடி வந்தோம். ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் சம்மந்தி அம்மா சொன்ன விஷயத்தை கேட்டு எங்களுக்கு நிம்மதியா இருந்துச்சு என்றதும் உடனே ரேகாவின் தந்தை, ரேகா ரொம்ப சந்தோஷம்மா, எங்களை தாத்தா பாட்டி ஆக்கிட்ட. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா யாருமே லைக் பண்ண மாட்டீங்க. மாப்பிள்ள உங்களுக்கும் வாழ்த்துக்கள் என்றதும் இருவரும் அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க குனிய உடனே ரேகாவை தடுத்த அவளது அம்மா, ரேகா இப்பெல்லாம் நீ இந்த மாதிரி அடிக்கடி குனிஞ்சு நிமிரக்கூடாதுமா, ஒரு 5 மாசம் வரைக்கும் கவனமா இரு சரியா? நீ வேணா பேசாம நம்ம வீட்டுல வந்து இருக்கியா என்று கேட்டதும் உடனே பிரேமா வேகமாக வந்து, ஐயோ என் மருமகளை நான் இப்பெல்லாம் அனுப்பவே மாட்டேன் சம்மந்தி, அவளுக்கு ஆசை தீர எல்லாமே செஞ்சு போட்டு நான் தான் பாத்துக்குவேன் என்றதும், எங்களுக்கும் ஆசை இருக்கும்ல சம்மந்தி, அதுக்காக தான் கொஞ்ச நாளைக்கு நாங்க கூட்டிட்டு போய் வச்சுக்கலாம்னு நினைச்சோம் என்றதும், அதெல்லாம் முடியாது, என் மருமகளை நான் எங்கேயுமே அனுப்ப மாட்டேன், வேணும்னா நீங்க இங்க வந்து இருந்து உங்க பொண்ணை பாத்துக்கோங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து கவனிச்சுக்கலாம் என்றதும் அவர்கள் எதுவுமே பேசவில்லை, அப்படியே அமைதியாகிவிட்டனர். அதற்குள் பாரதி, சரி சரி எல்லாரும் வாங்க, முதல்ல சாப்பிடலாம், எல்லாருக்காகவும் சாப்பாட்டை பார்த்து பார்த்து சமைச்சு வச்சிருக்கேன், வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க என்று கூறியதும், இதோ வந்துட்டோம் சம்மந்தி, எங்களுக்கும் பயங்கரமா பசிக்குது, அதோட இந்த சாப்பாட்டோட வாசனை எங்க மூக்கையே தொலைக்குது, இப்பவே சாப்பிடணும்னு சொல்லுது என்று கூறிவிட்டு பிறகு அனைவரும் சென்று அமர்ந்தனர். ரேகாவையும் அமர வைத்த நவீன், ரேகா இன்னைக்கு உனக்கு நான் தான் சாப்பாடு பரிமாறுவேன், நீ திருப்தியா சாப்பிடணும் சரியா என்று கூறியதும், ஐயோ மாமா, நீங்க உட்காருங்க, அதெல்லாம் வேண்டாம் என்று கூறினாள். அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு என் பொண்டாட்டிக்கு நான் தான் சாப்பாடு போடுவேன் என்று கூறியவன் வேகமாக அவளுக்கு தட்டில் எல்லாவற்றையும் எடுத்து வைக்க, அதே நேரம் பிரபாவதி, ஏண்டா நவீனு, இத்தனை நாளா இந்த வீட்டுல இருக்க, ஒரு நாளாவது எங்களை இந்த மாதிரி உக்கார வச்சு சாப்பாடு போட்டிருப்பியா? இன்னைக்கு உன் பொண்டாட்டி மாசமா இருக்கன்ன உடனே அவளை மட்டும் உக்கார வச்சு சாப்பாடு போடுற. என்ன பெரியம்மா நீங்க என்னை கிண்டல் பண்றீங்க என்றதும் உடனே சூர்யா, அம்மா நீங்க கவலையே படாதீங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன் என்றதும், ஐயோ வேண்டாம்ப்பா, நீ உக்காந்து ஃபர்ஸ்ட் சாப்பிடு, நான் பரிமாறுறேன் என்று கூற உடனே ஆகாஷும் வந்து, இன்னைக்கு ஆம்பளைங்க நாங்க தான் லேடிஸ் எல்லாருக்கும் பரிமாற போறோம், அதனால யாரும் எதுவும் பேசாம அமைதியா உக்காருங்க என்று கூற அனைத்து பெண்களும் அமர்ந்து கொண்டனர். பின்பு அனைத்து ஆண்களும் எழுந்து வந்து அவர்களுக்காக தயார் செய்து வைத்திருந்த அனைத்து உணவுகளையும் பரிமாறினர். தன் கணவர்கள் பரிமாறிய உணவை அனைத்து மனைவிகளும் சந்தோஷமாக சாப்பிட்டனர். அதற்கு பிறகு அமர்ந்து அனைவரும் பேசிக் கொண்டிருக்க அப்பொழுது பிரபாவதி, சமந்தி, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னு நீங்க என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்போ உங்க பொண்ணு மாசமா வேற இருக்கா, அவளோட ஆசையையும் நீங்க நிறைவேற்றி வைக்கணும் இல்லையா? அவளுக்கும் தன்னோட அப்பா அம்மா கூட இருக்கணும்ன்ற ஆசை இருக்கும் இல்ல? பிரேமா பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமா உங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் கமலியோட ஃபங்க்ஷன் முடியிற வரைக்குமாவது நீங்க இங்கேயே இருங்க. உங்க பொண்ணு கூடவும் இருந்த மாதிரி இருக்கும், விசேஷத்துலயும் முழுமையா கலந்து கொண்ட மாதிரியும் இருக்கும். என்ன நான் சொல்றது ஓகேவா என்று கேட்க அவர்கள் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக யோசித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது நவீன், பெரியம்மா நீங்க எதுக்கு அத்தை கிட்ட இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? அத்தை இங்கதான் இருப்பாங்க, நான் சொல்றேன். என்னத்த? உங்க மருமக நான் சொன்னா நீங்க கேப்பீங்கல்ல என்றதும் வேறு வழி இல்லாமல் மறு பேச்சு பேசாமல் அமைதியாக தலையாட்டினார். சரிங்க மாப்பிள்ள என்றதும், பாத்தீங்களா பெரியம்மா, நான் சொன்னா கேப்பாங்கன்னு சொன்னேன்ல, பாருடா இவ்வளவு நேரமா நாங்க ரெண்டு சம்பந்திங்களும் இவங்களை கெஞ்சி கெஞ்சுன்னு கெஞ்சிட்டு இருக்கோம். அப்பெல்லாம் ஓகே சொல்லாம இவங்க மாப்பிள்ள சொன்ன உடனே மட்டும் ஓகே சொல்றாங்க. எது எப்படியோ நீங்க இங்க இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, எங்களுக்கு அதுவே பெரிய சந்தோஷம் என்று கூறிவிட்டு பின்பு ரேகாவிடம், ரேகா மேல உங்களோட ரூமுக்கு பக்கத்திலேயே இன்னொரு ரூம் இருக்குதுல்ல, அதுல அம்மாவும் அப்பாவையும் தங்க வச்சிரு சரியா என்று கூற அவளுக்கு மிகவும் சந்தோஷம்.
கண்டிப்பா அத்தை. அம்மா அப்பா வாங்க, நம்ம மேல ரூமுக்கு போலாம் என்றதும் உடனே ரேகாவின் அம்மா, இல்ல ரேகா, மாத்து துணி கூட எடுக்காம வந்திருக்கேன், நான் போய் வீட்டுல எடுத்துட்டு வந்துடுறேன் என்று கூற உடனே அவளது தந்தையும், ஆமா ரேகா, நாங்க ரெண்டு பேரும் போய் தங்கறதுக்கு தேவையான துணிமணிகளை எடுத்துட்டு வந்துடுறோம் என்று கூறியதும் உடனே நவீன், சரிங்க அத்தை, அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, வாங்க நானே உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறேன். நம்ம வீட்டுக்கு போயிட்டு என்னெல்லாம் திங்ஸ் வேணுமோ எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துடலாம் என்றதும் சரிங்க மாப்பிள்ள என்று அவனுடன் புறப்பட்டனர். அப்போ நாங்க போயிட்டு வரோம் சம்மந்தி. சந்தோஷமா போயிட்டு வாங்க, ஆனா சீக்கிரமா வந்துருங்க என்று கூற அவர்கள் காரில் புறப்பட்டு சென்றனர். நேராக அவர்களின் வீட்டிற்கு அழைத்து சென்ற நவீன் உள்ளே சென்று ஹாலில் சிறிது நேரம் அமர்ந்து கொண்டிருந்தான். பிறகு அவர்கள் துணிகளை எல்லாம் எடுத்து பேக்கில் வைத்துக் கொண்டு வெளியே வர, சரிங்க மாப்ள, நம்ம கிளம்பலாமா என்று கேட்டதும் கண்டிப்பாத்த போலாம் என்று கூறினான். அப்பொழுது அங்கு ஒரு மேஜையின் மேல் ஆள் உயர டெடிபியர் ஒன்று இருந்தது. என்னத்த இவ்ளோ பெரிய பொம்மை இருக்கு, இந்த வீட்டுல குழந்தைங்களா இருக்காங்க என்று கேட்க, ஐயோ மாப்பிள, அதை ஏன் கேக்குறீங்க, இந்த ரேகா இருக்கால, அவளுக்கு இந்த மாதிரி பொம்மைகள்னா ரொம்ப பிடிக்கும், நிறைய வாங்கணும்னு சொல்லுவா. நான் தான் திட்டி திட்டி அவளை வாங்க விடாம செஞ்சிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவளோட பிறந்த நாளைக்கு காலேஜ்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவளுக்கு இந்த பொம்மையை கிஃப்ட் கொடுத்தாங்க. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் இந்த பொம்மை அவளோட பெட்ல அவ கூடவே தான் இருக்கும். அவளை பிரிஞ்சு இருந்ததே இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம்தான் அவ இதை எப்படி அங்க தூக்கிட்டு போறதுன்னு நினைச்சு இங்கேயே வச்சுட்டு போயிட்டா என்று கூறியதும் தான் நவீனிற்கு தோன்றியது. அப்படின்னா நம்ம பொண்டாட்டிக்கு பொம்மைன்னா ரொம்ப பிடிக்குமா? அப்போ நல்ல சூப்பரான பொம்மைகளா வாங்கி கொடுத்து அசத்தணும் என்று யோசித்தவன், சரிங்கத்த கிளம்பலாம் என்று அவர்களை அழைத்து கொண்டு மீண்டும் சூர்யாவின் வீட்டிற்கு வந்தான். பின்பு அவர்களை அழைத்து சென்று மேலே அவர்களது அறையை காட்டிவிட்டு ரேகாவிடம், ரேகா எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ அத்தை மாமா கூட பேசிட்டு இரு என்று கூற, சரி மாமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரிடி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ கவனமா இரு சரியா? ஓகே மாமா என்று கூற வேக வேகமாக கீழே புறப்பட்டு வந்தவன் காரை எடுக்கச் செல்லும் பொழுது சூர்யா அவனை பார்த்து விட்டான். ஆகாஷும் சூர்யாவும் அவன் அருகே வந்து, நவீன் எங்க இவ்வளவு அவசரமா கிளம்பி போற என்று கேட்டதும் என்ன சொல்வது என்று தெரியாமல் திருத்திருவென்று முழித்தான். டேய் என்னடா பண்ண போற, ஒழுங்கா உண்மையை சொல்லு என்றதும், அண்ணா, ரேகாக்கு டெடிபியர்னா ரொம்ப பிடிக்குமா. அவகிட்ட இருந்த டெடிபியரையும் அவங்க வீட்லயே விட்டுட்டு வந்துட்டாளாம். இன்னைக்கு அங்க போன போதுதான் எனக்கே தெரிஞ்சுது. அதான் அவளுக்கு கொஞ்சம் பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்னு என்று இழுக்க உடனே சூர்யாவும், ஆமாண்டா, இந்த லேடிஸ்க்கெல்லாம் டெடிபியர்னா ரொம்ப பிடிக்குமாமே, நான் கூட கமலிக்கு வாங்கி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் என்றதும் உடனே ஆகாஷும், அப்படின்னா நானும் வருவேன், என்னோட காவியாக்கும் டெடிபியர் வாங்கணும் என்றான். பிறகு நவீன், அப்படின்னா வாங்க எல்லாருமே சேர்ந்தே போய் வாங்கிட்டு வந்துடலாம் என்று ஒரே காரில் புறப்பட்டு சென்றனர். கடைக்கு சென்று கலர் கலராகவும் விதவிதமாகவும் நிறைய பொம்மைகளை வாங்கினார்கள். பிறகு அவர்களது அறையில் ஒட்டுவதற்கு என்று குழந்தைகளின் புகைப்படங்களையும் வாங்கினர். அதில் சூர்யா ஒவ்வொரு போட்டோவையும் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்கினான். அதே மாதிரிதான் ஆகாஷும் நவீனும். பின்பு அந்த கடையில் உள்ள பாதி ஐட்டங்களை காலி செய்து தங்களது காரில் போட்டு நிரப்பிவிட்டு மீண்டும் மூவரும் தங்களது வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். அவர்களை பார்த்த பிரபாவதி, பாரதி, பிரேமா மூன்று பேரும், எங்கப்பா போனீங்க மூணு பேரும், எவ்வளவு நேரமா உங்களை காணோம்னு தேடிட்டு இருக்கோம் தெரியுமா என்று கூற, அம்மா நாங்க எல்லாம் எங்களோட மனைவிகளுக்கு பொம்மைகளை கிஃப்டா கொடுக்கலாம்னு வாங்கிட்டு வர்றதுக்காக கடைக்கு போனோமா என்றதும் உடனே பிரபாவதி, என்ன சூர்யா பொம்மையா, எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும்டா என்றதும் திரு திருவென்று முழித்த சூர்யா என்ன சொல்வது என்று தெரியாமல், அம்மா உங்களுக்கும் பொம்மை பிடிக்குமா, எனக்கு இது தெரியாம போச்சே என்றதும், என்னடா உன் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்தியா, எனக்கு ஒரு பொம்மை கூட வாங்கிட்டு வரலையா? சரி சரி பரவாயில்ல, அந்த வாங்கிட்டு வந்த பொம்மைகள்ல இருந்து உன்னை மட்டும் எனக்கு கொடுடா பிளீஸ்டா என்று குழந்தை போல கேட்கவும் சூர்யாவிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. சரிங்கம்மா, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பொம்மை தரேன் என்றதும் பிரேமாவும் பாரதியும், ஆமாமா கண்டிப்பா எங்களுக்கும் ஒரு பொம்மை வேணும் என்றனர். பின்பு மூவரும் சிரித்துக்கொண்டு, சரி இருங்க, எல்லாம் வண்டியில இருக்கு, நாங்க போய் எடுத்துட்டு வரோம் என்று கூறிவிட்டு பெரிய பெரிய கவர்களாக ஆளுக்கு 2 கவர்களை தூக்கி கொண்டு உள்ளே வந்தனர். அதை பார்த்த மூன்று தாய்மார்களும் பிரமித்து விட்டனர். அட பாவிங்களா, கடையில பொம்மைய மிச்சம் மீதி ஏதாவது விட்டீங்களா இல்லையா, இப்படி எல்லாத்தையும் புடிச்சு வாரிட்டு வந்திருக்கீங்க என்றதும், எந்த மாதிரி பொம்மை அவங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு தெரியலம்மா, அதனால எந்த பொம்மையெல்லாம் நல்லா இருக்குதோ அதெல்லாம் அள்ளி போட்டுட்டு வந்துட்டோம் என்று கூற பின்பு ஆளுக்கு ஒரு பொம்மையை எடுத்து தன் தாயிடம் கொடுத்தனர். அதை வாங்கியவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ரொம்ப தேங்க்ஸ்பா என்று கூறிவிட்டு அவர்களது அறைக்கும் சென்று விட்டனர். பின்பு ஆகாஷ், சூர்யா, நவீன், நீங்க ரெண்டு பேரும் தான் மேல ஏறி போகணும். என் ரூமு கீழே தான் இருக்கு. நான் போய் என் பொண்டாட்டிக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண போறேன் என்று வேகமாக சென்றான். அப்பொழுது சூர்யா, பாத்தியாடா நவீன், கிளம்பும்போது கூட வந்து ஒட்டிக்கிட்டு இந்த ஆகாஷ் பண்ற அலப்பறைய. சரிவா, நாம போய் நம்மளோட கிஃப்ட கொடுப்போம் என்று அவர்களும் மேலே ஏறி தங்களது அறைக்கு சென்றனர். நேராக உள்ளே சென்ற நவீன் ரேகா என்று அழைக்கவும் பால்கனியில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவள் மெதுவாக திரும்பி பார்த்து அவன் கையில் உள்ள பொருட்களை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். என்னமாமா இதெல்லாம்? அதே நேரம் கமலியும் சூர்யாவின் அருகில் வந்து, என்ன சூர்யா இதெல்லாம், இவ்ளோ கவரை புடிச்சிட்டு வந்திருக்கீங்க, என்ன இருக்கு இதுக்குள்ள? இது எல்லாமே உனக்கு தாண்டி என்றதும், என்ன இது எல்லாமே எனக்கா? வாவ் சூர்யா, குடுங்க குடுங்க பாக்கட்டும் என்று வேகமாக வாங்கி அனைத்தையும் பிரித்து பார்த்தாள். அதே போல காவியாவும் வேகமாக பிரித்து பார்த்து கொண்டிருந்தாள். வாவ் ஆகாஷ், டெடியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, நான் எவ்வளவு மிஸ் பண்ண இந்த டெடிய என்று அனைத்து பொம்மைகளையும் எடுத்து மெத்தை மேல் அடுக்கி வைத்து அதனுடன் விளையாடி கொண்டிருந்தாள். கமலியும் ரேகாவும் கிட்டத்தட்ட குழந்தையாகவே மாறிவிட்டனர். பின்பு அந்த பையில் இருந்த புகைப்படங்களை எல்லாம் எடுத்த சூர்யா அதை கமலியிடம் கொடுக்க, என்ன சூர்யா இதுல ஃபுல்லா குழந்தைங்க போட்டோவா இருக்கு? அதுவா, நான் ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சேன், பிரெக்னண்டா இருக்கும் பொழுது அவங்க ரூம்ல இருக்க செவுத்துல எல்லாம் நிறைய குழந்தை படங்களை மாட்டி வச்சா அவங்க டெய்லியும் அந்த குழந்தை படங்களை பார்க்கும்போது அவங்களோட மனநிலைமை ரொம்ப நல்லா இருக்குமா என்று கூற, அப்படியா சூர்யா, அப்படின்னா நம்ம ரூம் ஃபுல்லா எல்லா சைடுமே மாட்டுங்க என்று கூறினாள். இதோ எனக்கு அதை விட வேற என்னடி செல்ல வேலை இருக்கு என்று கூறிவிட்டு அவன் வாங்கி வந்திருந்த போட்டோக்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் அனைத்து பக்கமும் மாட்டிவிட்டான். அதே போல நவீனும் ஆகாஷும் தங்களது அறை முழுவதும் அந்த புகைப்படங்களை மாட்டிவிட்டனர். அப்பொழுது ஆகாஷ், காவியா, நம்ம இருக்கிற வரைக்கும் தான் இது, இங்க நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உனக்கு இன்னும் நிறைய போட்டோஸ் எல்லாம் வாங்கி தரேன் என்று கூறினான். ஓகே ஆகாஷ், thank you என்று அவன் மார்பின் மேல் சாய்ந்து கொண்டாள். ஆனால் ரேகாவோ ஒரு படி அதிகமாக சென்று அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். Thanks mamma, இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? எனக்கு டெடினா ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்ல கூட நான் ரொம்ப நாளா ஒரு டெடி வச்சிருந்தேன் என்றதும், ஆமாண்டி அந்த டேபிள்ல இருக்கே அதானே உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கூட உனக்கு கிஃப்ட் பண்ணதாமே, அத்தை தான் இன்னைக்கு சொன்னாங்க என்று கூற, ஓ உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சா, அதனாலதான் நீங்க போய் எனக்காக பொம்மை வாங்கிட்டு வந்தீங்களா என்று கேட்டாள். ஆமா, அதனாலதான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன். இவ்வளவு பொம்மை இருக்கு, எல்லாத்தையும் வச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணு, நான் இந்த போட்டோஸை எல்லாம் மாட்டி விடுறேன் என்று சுவற்றில் மாற்றி விட்டான். அந்த போட்டோக்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நின்று பார்த்து கொண்டிருந்த கமலிக்கு அந்த குழந்தைகள் அனைத்தையும் பார்க்கும் பொழுது மனதுக்குள் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி தோன்றியது. மெதுவாக அவளை பின்னாலிருந்து அணைத்து கொண்ட சூர்யா, கமலி, இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சூர்யா. நீங்க கோடி கோடியா கொட்டி எந்த பொருளை கிஃப்டா வாங்கிட்டு வந்து கொடுத்திருந்தாலும் நான் இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பேனான்னு தெரியல. ஆனா இந்த பொருளை எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று கூறியதும், thanks D, உனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்னு ஒரே டென்ஷனா இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்து நீ பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு என்று கூறினான். அது எப்படி எனக்கு பிடிக்காம போகும்? என் புருஷன் எனக்காக ஆசாசியா வாங்கிட்டு வந்த பொருளாச்சே என்று கூறினாள். அப்படியா என்றவன் அவளின் கன்னத்தில் முத்தமிட்டான். அந்த முத்தம் மிகவும் மென்மையாகவும் இதமாகவும் இருந்தது. அதே நேரம் காவ்யாவும் ஆகாஷும் நவீனும் ரேகாவும் இதே போன்று அணைத்து கொண்டு அந்த போட்டோக்களை எல்லாம் ரசித்து பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது சூர்யாவின் அரைக்கதவு தட்டும் சத்தம் கேட்டது. உடனே கமலியிடம் இருந்து விலகிய சூர்யா சென்று கதவை திறந்து பார்க்க அங்கே பாரதி நின்று கொண்டிருந்தார். அத்த வாங்க, உள்ள வாங்க. மாப்பிள நீங்க இங்கதான் இருக்கீங்களா? நான் சும்மா கமலிய பார்த்துட்டு போலாம்னு வந்தேன் என்றதும் உள்ளதான் இருக்கா என்று அவளை காட்டியவன், சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன் என்று கூறிவிட்டு வேகமாக வெளியே சென்று விட்டான். அதே நேரம் கமலியின் அருகே வந்த பாரதி, என்ன கமலி, இன்னைக்கு உன் முகமெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாம்மா, இங்க பாருங்க, எனக்காக அவர் எவ்வளோ பொம்மை வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுவும் இல்லாம இந்த ரூமை பாருங்க, சுத்தி சுத்தி எவ்வளோ குழந்தைங்க போட்டோவா ஒட்டி இருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குமா என்றதும், உன்னையும் மாப்பிளையும் இப்படி சந்தோஷமாவும் ஒத்துமையாவும் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆரம்பத்துல நான் ரொம்ப பயந்தேன், விருப்பம் இல்லாம போனியே மாப்பிள்ளை கூட, அவர் கூட சந்தோஷமா வாழ்வியோ வாழ மாட்டியோன்னு. ஆனா இப்போ யாராவது பார்த்தாங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் அப்போ அப்படி இருந்தீங்கன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க என்று சொல்லி சிரித்து கொண்டனர். அதே நேரம் ரேகாவின் அறைக்கு வந்து கதவை தட்டினார் அவரது தாய். மெதுவாக எழுந்து வந்து கதவை திறந்தவள், அம்மா உள்ள வாங்க, ஏன் வாசலே நிக்கிறீங்க, வாங்க என்று அவரை கையை பிடித்து அடித்து கொண்டு சென்று அமர சொன்னாள். ஆனால் அவர் உட்காராமலேயே, என்ன ரேகா, உன்னோட ரூம் இவ்ளோ வித்தியாசமா இருக்கு இன்னைக்கு என்றதும், ஐயோ அதெல்லாம் உங்க மாப்பிள்ளை பண்ற அட்டகாசம்மா, இங்க பாருங்க எவ்வளோ பொம்மைய வாங்கிட்டு வந்து குவிச்சு வச்சிருக்கிறாரு, அதுவும் இல்லாம ரூம் ஃபுல்லா குழந்தை போட்டோ வேற ஒட்டி வச்சிருக்காரு என்று காட்ட அதையெல்லாம் பார்த்தவருக்கு மிகுந்த சந்தோஷம்.
ரேகா, உன் மேல மாப்பிள்ள பாசம் வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு உயிரே வச்சிருக்காருன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். அதே மாதிரி இந்த மொத்த குடும்பமும் உன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப வசதியானவங்களா இருக்காங்களே, உன்னை நல்லா பாத்துக்க மாட்டாங்கன்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனா இனிமே ஒரு நிமிஷம் கூட உன்னை பத்தி நாங்க கவலையே பட தேவையில்லை என்றதும், ஆமாம்மா, இங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க. அப்புறம் நவீன் மாமா ரொம்ப ரொம்ப நல்லவர். என்னை எந்த அளவுக்கு பாசமா பாத்துக்கிறாரு தெரியுமா? நான் குழந்தைக்காக வருத்தப்படுறேன்னு தெரிஞ்சதும் உடனே என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. இங்க வந்து இருந்த கொஞ்ச மாசத்துல நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அதனாலதான் அந்த கடவுள் எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன் என்று கண் கலங்கி பேசினாள். சரிம்மா, இது மாதிரி நேரத்துல நீ சந்தோஷமா இருக்கணும். இப்படியெல்லாம் எமோஷன் ஆகக்கூடாது, சரியா?